Kumba rasi, ராசியிலே பதினோராவது ராசி, லாப ராசின்னு பேர் கும்பத்துக்கு பேர். ஜோக்கு தான் நான் சொல்கிற மாதிரி தெரியுது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் ஜோக்கு இல்லை, அது உண்மைதான். லாப ராசி. ஒரு தேர் ஒன்று ஒரு ஊரில் இருக்குது, அந்த தேர் நவுறணும் அப்படின்னா அச்சாணின்னு ஒன்று வேணும். அச்சாணி இல்லைன்னா தேர் நகராது. ஆயிரம் பேர் தேரை இழுக்க இருந்தாலும், நாலு தேருக்கு சக்கரம் இருந்தாலும் அச்சாணி இல்லைன்னா தேர் நிலைக்கு வராது. தேர் நவுந்துடலாம், நிலைக்கு வரணுமே. நிலைக்கு வந்தால் தான், அச்சாணி இருந்தால் தான் நிலைக்கு வர முடியும். இல்லைன்னா எல்லா சக்கரமும் ஒவ்வொரு பக்கம் ஓடி போயிடும், இழுக்கிறவன் மேலேயே தேர் உழுவும். அப்போ அந்த அச்சாணியாக செயல்படக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். பல பேருக்கு சூரியன் இல்லைன்னா இருண்டு போயிடும், சந்திரன் இல்லைன்னா வெளிச்சம் இருக்காது, வாழ்க்கை இருண்டு போயிடும். கும்பம் இல்லைன்னா வாழ்க்கையில் பல பேருக்கு இன்பம் இல்லாமல் போயிடும். இதுதான் கும்பராசிக்காரவங்க. அப்படிப்பட்ட கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் பிறந்தவர்கள், அடுத்தது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் எந்த வயசில் யோகம் கிடைக்கும்? யோகம் முதல்ல கிடைக்குமா? கேட்குற கேள்வி அப்படி தான் இருக்கும். நம்புவீங்களா? நீங்கள் யோகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கிறதுனால தான் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கு யோகம் இல்லைன்னா எப்பயோ எல்லாம் போய் சேர்ந்துருக்கணும். கும்பராசிக்காரர்கள் எல்லா வயசிலும் எல்லா மனிதர்களிடத்திலையும் கவலைக்கு இடமாக மாறுவார்கள். கவலைக்குரிய இடம்னா எங்கே இருக்கும்? கவலைக்குரிய இடம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகும்போது அவர் சொல்லுவாங்க, அவர் கவலைக்குரிய நிலைமையில் இருக்காருங்க, போய் ஆப்ரேஷன் பண்ணால் சக்ஸஸ் ஆனாலும் ஆகலாம், போனாலும் போகலாம், அப்படி தானே சொல்லுவாங்க. அப்படி தானே எல்லா இடத்துலையும். இன்னும் ஐசியூ அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு, இல்லை? ஆமாம், ஐசியூவில் இருந்தால் கவலைக்குரிய இடத்தில் அவர் இருக்கிறார், கவலைக்கிடத்தில் இருக்கிறார். இன்றைக்கி கும்பராசிக்காரர்கள் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்குமே ஐசியூவில் தான் இருப்பாங்க. வாழ்க்கைங்கிற ஐசியூ எப்பயுமே கவலைக்கிடம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பெத்தவங்களாலையும் சங்கடப்படக்கூடியவர்கள், பெற்ற பிள்ளைகளாலும் சங்கடப்படக்கூடியவர்கள், ஏன் வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனாக இருக்கட்டும் மருமகளாக இருக்கட்டும் அவர்களாலும் அதிகமாக சங்கடப்படக்கூடியவர்கள், பேரம் பேத்திகளாலும் சங்கடப்படக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அப்போ எனி டைம் ஐசியூ.
இல்லையா? Any time I C U. இப்போ இந்த ஐசியூவில் இருக்கிறவங்களுக்கு எப்போ சார் நல்ல நேரம்? எப்பயுமே நல்ல நேரம் தான். ஐசியூவில் இருக்காங்கல்ல, ஐசியூக்கு போனால் எல்லோரும் மார்ச்சுரிக்கு தானே போகணும், அப்படி தானே? ரொம்ப ரேரு தானே. ஐசியூ போயிட்டாங்க, ரொம்ப கவலைக்கிடம் அப்படின்னா என்ன? கடவுளோட பயங்கர கிருபை இருந்து அவங்களுக்கு ரொம்ப அந்த என்ன சொல்லுவாங்க, எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருந்து வெளியில் வரணும். அது லட்சக்கணக்கில் பணம் சில பேர் செலவு பண்ணால் தான் வெளியில் வரலாம். கும்பராசிக்கிட்ட பணமும் வராது, கடவுளோட கிருபையும் கம்மி. அப்போ எதில் தாங்க அவங்க ஐசியூலேருந்து அந்த பக்கம் போகாமல் இவங்கெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? எப்படி இருக்கிறாங்க முதல்ல ஐசியூன்னா மனதிடம், மனதைரியம். உன்னால் என்னை என்ன பண்ண முடியும்? அதிகமாக அடிக்க முடியுமா? விஷம் வச்சு கொல்ல முடியுமா? நிறைய வார்த்தைகளால் தானே உன்னை திட்ட முடியும், திட்டு அப்படின்னு எதிர்கொள்ளக்கூடியவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கும்பத்தில் அவிட்ட நட்சத்திரம் முதல்ல எடுத்துக்கிறோம். செவ்வாயோடைய திசையில் பிறந்தவர்கள் அவர்கள் முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணணும். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் திசையில் பிறந்தனால முருகனை வழிபாடு பண்ணணும். அதுவும் முருகனை எப்படி வழிபாடு பண்ணணும்? ரொம்ப அதிகமாக விரதமெல்லாம் இருந்து முருகனை கும்பிட வேண்டாம். ஏன்னா உங்களை பற்றி முருகனுக்கு தெரியும். நீங்கள் நான் இன்னைக்கு ஒருத்தவனை அழிக்கணும்னு நினச்சி முருகன்கிட்ட போய் கேட்பீங்க, முருகா அவனை அழிச்சு போடணும், அவன் இதுக்கு பேர் உயிரோடே இருக்கக்கூடாது அப்படின்னு போய் கேட்பீங்க. காலையில் முருகன் கோயில் திறக்கிறானோ இல்லையோ, யார்கிட்டயாவது காசை கொடுத்தாவது நீங்கள் கதவை திறந்து முருகா நான் நேற்று சொன்னதை மன்னிச்சிரு, குறைச்சிக்கு, அவன் நல்லா இருந்துட்டு போகிறான், எப்படியாவது இருந்துட்டு போகிறான், அவனை விட்டுடு அப்படின்னு திருப்பி போய் கேட்போம். முருகனே குழம்பிடுவார். அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய உள்ளம் கூட திருப்பி அழிக்க வேணாங்க, அவன் ஏங்க எனக்கு ஏங்க பரவாயில்ல போய் தொலைகிறாங்க, அவன் புத்தி அவ்வளோதான் அப்படின்னு மன்னிக்கக்கூடிய குணமும் இந்த அவிட்டத்துக்கு தான் இருக்கும். அப்போ முருகனே குழம்புவான். அப்போ முருகனை எப்படி வணங்கணும்னா, முருகா எனக்கு பார்த்துக்கு, உன் விருப்பம், நல்லா வச்சுக்கினா நல்லா வச்சுக்க, இல்லை விட்டுருனா விட்டுடு என்ன. இவ்வளவுதான் முருகனுக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு. நீங்கள் மொட்டை போட்டுக்கிறதுனாலையோ கந்த சஷ்டி கவசம் டெய்லி படிக்கிறதுனாலையோ முருகா முருகான்னு விரதம் இருக்கிறதுனாலையோ ஒன்றும் மாற போகிறதில்ல. முருகன்ட்ட உங்களை பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. ஏன்னா செவ்வாய் திசையில் பிறந்திருக்கிறதுனால அதிபதி அவன்தான். நான் பிறந்ததுக்கு காரணம் நீ, என்னை இந்த பிறப்பு கொடுத்ததுக்கு காரணம் நீ, நீ என்னென்ன நாடகம் ஆடணுமோ உங்கள் அப்பாவோட நாடகத்தை விட உன் நாடகம் நிறையா இருக்குது. உங்கள் அப்பா தான் திருவிளையாடல் ஆடுறாருன்னு நாங்கள் எல்லோரும் நம்பிக்கிட்டு இருந்தோம். உங்ககிட்ட வந்தால் தான் தெரியுது அவரை விட நீ பயங்கரமான நாடகம்லாம் நடக்கிற. ஆனால் எங்கள் நல்லதுக்கு தான் நடத்துகிறேன்னு நான் நம்புகிறேன், நீ என்னை கெடுக்க மாட்டேன்னு நம்புகிறேன்னு முருகன் மேலே நம்பிக்கை வைங்க. நீங்கள் என்றைக்குமே நல்லா இருப்பீங்க, யோகமாக இருப்பீங்க, எல்லா வயசுலையும் யோகமாக இருப்பீங்க. இதுதான் அவிட்டம். அடுத்தது சதயம். ராகு திசையில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு துர்க்கை தான். நீங்கள் வந்து சோம்பேறியாகவோ தைரிய குறைவான ஆளாகவோ இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. எதிர்க்க ஆரம்பிக்கும் போது தான் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளார்ந்து உண்மைகளை தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள், மனசார உண்மையை தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் சதய நட்சத்திரக்காரர்கள் தான். ஒருத்தவங்களை டைரக்டாக அழிக்கணுங்கிற எண்ணமே வராது சதயத்துக்கு. ரொம்ப பாவம் பார்க்கக்கூடியவர்கள், அதிகமாக பாவம் பார்க்கக்கூடியவர்கள், நல்லா தெரியும் தப்புன்னு மற்றவங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக அந்த தப்பையும் செய்யக்கூடியவர்கள். ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா எது வேணாலும் அவர்களுக்காக இழக்கக்கூடியவர்கள், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள், வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள். இப்படி நிறைய அற்புதங்கள் கொண்ட சதய நட்சத்திரம் ராகு தசையில் பிறந்திருக்கீங்க. துர்க்கையை கும்பிடுங்க, கடவுள் உங்களுக்கு என்றைக்குமே நல்லதை கொடுப்பார். எந்த வயசில் உங்களுக்கு ரொம்ப யோகம் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தொம்போது வயசில் ஃபஸ்ட்டு யோகம் கிடைக்கும், முப்பத்தி ஆறு வயசு ரெண்டாவது யோகம், நாற்பத்தி ஆறு வயசு மூணாவது யோகம், ஐம்பத்தோரு வயசு ரெண்டா அடுத்த யோகம். அடுத்தடுத்த யோகங்கள் உங்களுக்கு மன தைரியத்தினால வர ஆரம்பிச்சிடும். மன தைரியம் தான் விடக்கூடாது. உங்களுக்கு மனதைரியம் ரொம்ப முக்கியம். நான் இழந்துட்டேன், நான் வீணாக போயிட்டேன், எனக்கு கீழே போயிட்டேன், எனக்கு இனிமேல் என்ன நடக்க போகுது, ஒன்றுமே யோசிக்காதீங்க. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் சரியாக பதினாலு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை மாறும். கீழே இறங்கினாலும் கஷ்டப்பட்டாலும் பதினாலு மணி நேரம் தான் உங்களுக்கு கஷ்டத்தை ஆண்டவன் கொடுப்பான். ஃபோர்டீன் ஹவர்ஸ். அதுக்குள்ளே உங்களுக்கு தைரியம் பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும், நல்லவர்கள் வருவாங்க. சதய நட்சத்திரத்துக்கும் பதினாலுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அப்போ ராகு தசை உங்கள் லைஃப்பில் பிறந்த நீங்கள் தைரியத்தை விட்டுடாதீங்க, துர்க்கையை கும்பிடுங்க, எதுவும் சில காலம்தான் அப்படின்னு நம்புங்க. உங்கள் லைஃப்பில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் ஏற்படும். வைராக்கியசாலிகள், யார் தூற்றினாலும் பரவாயில்ல, யார் கெட்ட பேர் உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு மரியாதை உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மன பயம், அது ஒரு மரியாதை. தர்மனுக்கு தர்மன் வந்து தர்மத்தை கடைபிடிச்சான்னா அவனுக்குள்ளே இருந்த பயம், தப்பு பண்ணால் நமக்கு நல்லது நடக்காது, நம்ம ஏன் இன்னொருத்தவங்களை கெடுப்பானே அப்படி நினைத்த பயம். எல்லாரும் இன்னைக்கு பயமாக இருப்பாங்க. பயங்கிறது எப்படி தெரியுமா? நாம் அழிஞ்சிருவோமோ, நம்ம குடும்பம் அழிஞ்சிருவோமோ, அந்த பயம். அது கிடையாது சதயத்துக்கிட்ட. நம்மால் இன்னொருத்தவங்க அழிஞ்சிருவானோ, நம்மால் இன்னொருத்தவங்க வீணாக போயிடுவாங்களோ, நம்மால் இன்னொருத்தவங்க வாழ்க்கை வீணாக போயிடுமோ, அந்த பயம். அதுதான் சதயத்தோட ஸ்பெஷல். ஸோ சதய நட்சத்திரக்காரவங்க ராகு தசையில் பிறந்தவங்களுக்கு தெரிந்து கூட இன்னொருத்தவங்களை வீணாக்கணுங்கிற எண்ணம் வராது. மன்னிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். அதனால் துர்க்கை அதிகமாக வழிபாடு பண்ணும்போது நீங்கள் எங்கெல்லாம் மன்னிக்கிறீங்களோ, எங்கெல்லாம் சில பேரை ஏற்றுக்கிறீங்களோ அங்கெல்லாம் நல்லா வந்துக்கிட்டே இருப்பீங்க எல்லா வயசிலும். பூரட்டாதி நட்சத்திரம் குரு தசையில் பிறந்தவர்கள் போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள். நிறைய போராட்டம் இருக்கும், கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது, அவமானங்கள் இருக்கும். பெத்தவங்க கூட நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க.
நிறைய டாஸ்க் ஆண்டவன் வச்சுக்கிட்டே இருப்பான். உனக்கு இது நடக்கவே நடக்காதுன்னு ஜோசியரே சொல்லிடுவார். நிறைய ஜோசியர் போய் உங்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஜோசியர் சொல்லிப்பார், உனக்கு கல்யாணம் ஆகாது, உனக்கு குழந்தை பிறக்காது, உனக்கு நீ வீடு கட்ட மாட்ட, நீ பெரிய பணக்காரனாக மாட்ட அப்படிலாம் சொல்லியிருப்பார். உண்மையாகவும் அதான் இருக்கும். அவர் ஒன்றும் பொய் சொல்லலை. பெற்றவங்க சொல்லுவாங்க, உன் நீ உன்கிட்ட பத்து ரூபா கொடுத்தா நீ வேஸ்ட் ஆக்கிடுவ, உனக்கு கொடுக்க மாட்டேன், நீ வேஸ்ட்டு, ஹோப்லெஸ், ஜீரோ அப்படின்னு இருப்பாங்க. மிராக்கல கடவுள் தன்னுடைய இருபத்தி நாலு வயசுலேருந்து உங்களுடைய அனுபவம் வாழ்க்கையை மாற்றும். நிறைய விஷயம் கற்றுப்பீங்க, ரொம்ப தைரியமாக இறங்குவீங்க. நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு நினைப்பீங்க. வெறுத்தா கூட அதில் ஏதோ எங்கள் எங்கள் ஐயா வெறுத்தாருங்க, அதனால தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னுவீங்க. என்னுடைய ஃப்ரெண்டு என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அதனால தாங்க நான் நல்லா இருக்கேன் அப்படின்னுவீங்க. அவன் மட்டும் அன்றைக்கி தூக்கி எறியலைன்னா நான் முன்னும் வேஸ்ட்டாக போயிருப்பேங்க அப்படின்னுவீங்க. இதுதான் உங்களுடைய முன்னேற்றம், இதுதான் உங்களுடைய பாராட்டு. உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொன்றும் எதிர்காலத்தை அழகாக தீர்மானிக்கதாக இருக்கும். அதான் புரட்டாதி நட்சத்திரம். கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று, அது புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் பிறந்தவங்க, குரு தசையில் பிறந்தவங்க. பிடிவாதமாக இருங்க, நீங்கள் தோத்தே போக மாட்டீங்க. பிடிவாதமாக இருங்க. நீங்கள் நிறைய பேருக்கு பாடம் எடுக்கக்கூடிய குருமார்களாக மாறுவீங்க. நிறைய பேருக்கு நீங்கள் உங்கள் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை முன்னேறும். உங்களுக்கு இறக்கு முகமே கிடையாது. ஆரம்ப காலகட்டம் மட்டும்தான் உங்களுக்கு டவுன், அதுக்கு பிறகு ஏற்றம்தான். கெட்டவர்களோடு பழகாதீங்க, பிளாக் மேஜிக் பண்ணுறவங்களோட பழகாதீங்க. உறவுக்காரவங்கள்ட்டேருந்து வெளியில் வந்துருங்க. உறவுக்கும் கும்பத்துக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கக்கூடாது. கும்பராசிக்காரவங்க உறவுக்காரவங்களுக்கு உதவி பண்ணுங்க, உதவி பண்ணிட்டு வெளியில் வந்துருங்க. அவங்களோட பயணம் பண்ணாதீங்க, நட்போட பயணம் பண்ணுங்க. கும்பத்தோடு கும்பராசிக்காரர்கள் நட்போட பயணம் பண்ணுங்க. உறவுக்காரவங்களுக்கு உதவி மட்டும் பண்ணுங்க. உதவிக்கு உறவுக்கு ம அது உறவுக்கு உதவி, அவ்வளோதான். இந்த பாலிசி எடுத்துங்க. கும்பராசிக்காரர்கள் என்றைக்குமே உங்களுக்கு எல்லா வயசுலையும் நல்லது நடக்கும். ஆனால் அதே உறவுக்கு உதவி பண்ணிட்டு அதோடையே பயணம் பண்ணிங்கன்னா டெவலப்மெண்ட்டே ஆகாது. உடல் உடலில் இருக்கிற உசுறு கடைசி வரைக்கும் உறவுகள் உழைப்பை வாங்கிடும், உங்கள் உழைப்பை வாங்கும். சில நேரங்கள்லாம் தூணை கட்டிக்கிட்டு அழ வேண்டிய கட்டாயம்லாம் ஏற்படும். கண்ணில் ஜலந்தான் நிறையா வரும் கும்பராசிக்கு. அப்போ உறவுக்காரவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு அந்த இடத்துல அவங்கள்ட்டேருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க. நான் இவ்வளோ உழைப்பு கொடுத்தேன், நீ சாப்பிட்டியான்னு என்னை கேட்கல அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கேட்கவே மாட்டாங்க.
கேட்கவே மாட்டாங்க. அதே நீங்கள் ஒரு நட்பு, ஒரு ஃபோன் அடிப்பாங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்வாங்க. அதான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள். கடவுள் உங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களை நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஆண்டவன் படைச்சிருக்கிறார். அதில் ஒரு சந்தோஷம். அதனால் உங்கள் வயசு என்றைக்கும் நீடூழி இருப்பீங்க. உங்கள் வயது இருக்கிற காலம் எல்லாருக்கும் யோகம்தான். அதை நல்லா தெரிஞ்சுக்க, நல்லது நடக்கும். நீங்கள் அதிகமாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க.